சென்னை நுங்கம்பாக்கம் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள மாநகராட்சி பூங்காவில் வளர்ப்பு நாய்கள் கடித்ததில் ஐந்து வயது சிறுமி சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரது தற்பொழுதைய நிலை குறித்த தகவல்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் நேரலையில் வழங்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், நாய்கள் குதறியதில் காயமடைந்த மாணவி, அதாவது சிறுமி, தற்பொழுது அவருடைய உடல் நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறதா? மருத்துவமனை தரப்பில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கிறது? விவரங்களை சொல்லுங்க.
சென்னை மாநகராட்சிக்கு சொந்தமான பூங்காவில் வளர்ப்பு நாய்கள் கடித்ததில் சிறுமி ஐந்து வயது சிறுமி படுகாயமடைந்து ஆபத்தான நிலையில் சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. நேற்று முன்தினம் அவருக்கு அதாவது சென்னை நுங்கம்பாக்கம் தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய அந்த பூங்காவில் காவலாளியாக இருப்பவர் ரகு, அவருடைய மகள் ஐந்து வயதாகிறது. அவர் அங்கு விளையாடி கொண்டிருக்கும் பொழுது வளர்ப்பு நாய்கள் கடித்ததில் அவர் படுகாயமடைந்து ஆபத்தான நிலையில் இந்த மருத்துவமனையில், அதாவது சென்னை ஆயிரம் விளக்கில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். அவருடைய உடல்நிலையில் சற்று முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதாக இங்கு இருக்கக்கூடிய மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். வருகின்ற வியாழக்கிழமை அன்று அவருக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி செய்யப்படும் என்றெல்லாம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக இரத்த மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு அவர் தொடர் கண்காணிப்பில் வைக்கப்பட்டிருக்கிறார் என்று இங்கு இருக்கக்கூடிய மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேர அதே நேரத்தில் மான் அதாவது சிறுமிக்கு வழங்கப்படக்கூடிய சிகிச்சை குறித்து சென்னை மாநகராட்சி ஆணையர் தொடர்ந்து விசாரித்து வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் சிறுமிக்கு ஆகக்கூடிய அந்த செலவினையும் சென்னை மாநகராட்சியை ஏற்றுக்கொள்ளும் என்று சென்னை மாநகராட்சி ஆணையர் தெரிவித்திருக்கிறார் என்பது கூடுதல் விவரமாக இருக்கிறது. அதே நேரத்தில் சென்னை மாநகராட்சி சார்பாக அந்த நாயின் உரிமையாளர் வீட்டில் நோட்டீஸ் ஒட்டப்பட்டிருக்கிறது. வருகின்ற அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்குள்ளாக அங்கு இருக்கக்கூடிய அந்த நாய்கள் இரண்டு நாய்களும் அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்பது சென்னை மாநகராட்சியின் உத்தரவாக இருக்கிறது. அதே நேரத்தில் வீட்டின் அந்த நாயின் உரிமையாளர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டு அவர் அவரது மனைவி மகன் ஆகியோர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது கூடுதல் விவரமாக இருக்கிறது. பிரபாவதி.
தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.